வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அண்ணாமலை இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசிட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாட்களாக திமுக அதிமுக பதிவுகள் போடுறத நம்ம பார்க்க முடியுது. அண்ணாமலை கோட்டா சிஸ்டத்துக்கு எதிராக பேசலை, ரிசர்வேஷனுக்கு எதிராக பேசலை. அவர் எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர்ஸு இவங்களுக்கான கோட்டா இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு எதிராக தான் அண்ணாமலை பேசினாரு அப்படின்னு நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது. அவரே யூபிஎஸ்சி எக்ஸாமில் ஐபிஎஸ் வந்து பாஸ் பண்ணது கோட்டா சிஸ்டம் படி தான், ரிசர்வேஷன் அடிப்படையில் தான் அவரே ஐபிஎஸ் ஆயிருக்காரு. அவரே ஆயிட்டு அந்த ரிசர்வேஷன் சிஸ்டத்துக்கு எதிராக பேசுகிறாரு பாருங்க அப்படின்னு இன்னொரு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது. நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், அவர் ரிசர்வேஷன் சிஸ்டத்துக்கு எதிராக பேசலை அப்படின்னு சொல்லிட்டேன். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, அவர் யூபிஎஸ்சி எக்ஸாமில் ரிசர்வேஷன் அடிப்படையில் வந்து அவர் வந்து ஐபிஎஸ் ஆகலை அப்படிங்கிறத நம்ம தெரிய முடியுது. தேடி பார்க்கும்போது சில டீட்டெயில்ஸ் வந்து கிடைக்குது. அவர் ஜென்ரல் கேட்டகரியில் தான் ஐபிஎஸ் ஆயிருக்காரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ரேங்க் வைஸ் சர்வீஸ் அலோகேஷன் ரெண்டாயிரத்தி பத்து அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ரிசல்ட் வரும்போது யூபிஎஸ்சி வந்து அந்த லிஸ்ட்டை வந்து வெளியிடுவாங்க. அப்படி வெளியான லிஸ்ட்டில் அண்ணாமலை குறித்து வந்து சொல்லப்பட்டிருக்கு. ரேங்க்கு இரநூத்தி நாற்பத்தி நாலு, ரோல் நம்பர் அண்ணாமலையுடைய ரோல் நம்பர் அறுபத்தி எட்டு முப்பத்தி ஐந்து, name and address mister Annamalai K son of T R Kuppusamy, Nedungadu, Thottampatti, Chinna Dharapuram, Karur அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையுடைய அட்ரஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்டகரி அப்படின்னு சொல்லிட்டு ஓபிசி அப்படின்னு வந்து இருக்கு. அடுத்து வந்து சர்வீஸ்னா ஐபிஎஸ் அப்படின்னு இருக்கு. இப்போ எல்லாருமே பார்த்துக்கோங்க, கேட்டகரி ஓபிசி. இந்த ஓபிசி கேட்டகரினால தான் அண்ணாமலை வந்து ஐபிஎஸ் ஆயிருக்காரு அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. அந்த ஓபிசிக்கு பக்கத்தில் ஒரு டாலர் சிம்பிள் வந்து இருக்கு. அதை நிறைய பேர் வந்து நோட் பண்ண மறந்துடுறாங்க, நோட் பண்ண மாட்டாங்க. அந்த டாலர் சிம்பிளுக்கான அர்த்தம் என்னன்னா, கீழவே அதுக்கான அர்த்தம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன தெரியுமா டாலர் சிம்பிள் அப்படின்னா, allocated under unreserved category as he she he இல்லைன்னா she is a general merit candidate அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த டாலருக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா ஜென்ரல் மெரிட் கேண்டிடேட் அப்படிங்கிறது தான் அதற்கான அர்த்தம். அப்போ அண்ணாமலை ஜென்ரல் கேட்டகரியில் அவர் வந்து ஐபிஎஸ் வந்து ஆயிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுலேயும் சில பேருக்கு டவுட் இருந்துச்சுன்னா மதிப்பெண் அடிப்படையிலே நான் வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறேன், கேட்டுக்கோங்க. என்னன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் தான் அண்ணாமலை வந்து யூபிஎஸ்சி வந்து எழுதினாரு. இந்த ரெண்டாயிரத்தி பத்தில் ஜென்ரல் கேட்டகரிக்கான மெயின் எக்ஸாமினேஷன், யூபிஎஸ்சி மெயின் எக்ஸாமினேஷனுக்கான கட் ஆஃப் இருக்குது பார்த்தீங்களா, ஜென்ரல் கேட்டகரிக்கு தொள்ளாயிரத்தி நாலு கட் ஆஃபாக வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்துக்கு தொள்ளாயிரத்தி நாலு மதிப்பெண் வந்து யாரெல்லாம் எடுக்கிறாங்களோ ஜென்ரல் கேட்டகரி கட் ஆஃப் தொள்ளாயிரத்தி நாலு. அண்ணாமலை எவ்வளோ மதிப்பெண் வாங்குறாருன்னா மெயின்ஸில் தொள்ளாயிரத்தி எழுபது மதிப்பெண் வாங்குறாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்போ ஜென்ரல் கேட்டகரிக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த மதிப்பெண்ணை விட கூடுதலான மதிப்பெண் வந்து அண்ணாமலை வாங்குறாரு தொள்ளாயிரத்தி எழுபது. அடுத்து மெயின் எக்ஸாம் முடிஞ்சு இன்டர்வியூஸ் வந்து முடிஞ்சு ஓவராலாக மதிப்பெண்ணை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்களே, அதில் ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து எவ்வளவு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு மதிப்பெண் ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து அலோகேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு கட் ஆஃப் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் அண்ணாமலை வந்து ஆயிரத்தி நூற்றி எண்பது மதிப்பெண் எடுக்கிறாரு. ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கு ஆயிரத்தி நூற்றி எண்பது மதிப்பெண் எடுக்கிறாரு. அப்போ மெயின் எக்ஸாமினேஷன்லையும் ஜென்ரலுக்கான கட் ஆஃபை வந்து தாண்டி தான் மதிப்பெண் எடுத்திருக்காரு. மெயின் ப்ளஸ் இன்டர்வியூலையும் ஜென்ரலுக்கான கட் ஆஃபை தாண்டி தான் அண்ணாமலை வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு ஆயிரத்தி நூற்றி எண்பது மதிப்பெண். அதனால தான் அந்த டாலர் சிம்பல் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. Allocated under U R category as he slash she is a general merit candidate அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இதிலிருந்து அண்ணாமலை யூபிஎஸ்சி எக்ஸாமில் ஐபிஎஸ் ஆயிருக்கிறது ஜென்ரல் கேட்டகரி மெரிட்டில் வந்து ஐபிஎஸ் ஆயிருக்காரு அப்படிங்கிறது இதிலிருந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. பாஜகவினர் என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக அதிமுகவுக்கு தோல்வி பயம் வந்துருச்சு, அதனால அண்ணாமலையை பற்றி தினமும் பொய்யை வந்து சொல்லிக்கிருக்காங்க, ரிசர்வேஷனுக்கு எதிராக பேசிட்டாரு அப்படின்னு வந்து சொல்லிக்கிருக்காங்க, அவரே ரிசர்வேஷனால தான் ஐபிஎஸ் ஆனாரு அப்படின்னு தொடர்ந்து பொய்களை வந்து பரப்பிக்கிருக்காங்க அப்படின்னு பாஜக பதிவுகளை போடுறாங்க. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.